ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹமாமில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் டர்மரிக் டர்மரிக்கில் வந்து ஸ்க்ரப் சோப்பு வந்து இது பண்ணியிருக்காங்கங்க. அந்த சோப்பை பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டர்மரிக்கால் ப்ரிப்பேர் பண்ண ஒரு சோப்பு தாங்க. இந்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள்னால நம்ம சொல்லவே வேண்டாம். அது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக் சோப்பு தாங்க. இது வந்து ஃபேஸில் உள்ள எந்த பிம்பிள்ஸ் எது இருந்தாலும் வந்து நம்ம ஃபேஸில் உள்ள பிம்பிள்ஸ் எல்லாம் நீக்கி எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் கே நம்மளை வந்து அதுலேருந்து காக்குங்க அந்த டர்மரிக் வந்து. அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க டர்மரிக் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து ஒரு ஷைன் அண்ட் க்ளோ ஆகிறத நீங்கள் பார்க்கலாங்க. இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் கிடைக்குதுங்க. இதில் வந்து ஸ்க்ரப் இருக்கிறதுனால வந்து நம்ம ஃபேஸில் உள்ள பிளாக் மார்க்ஸ் எல்லாமே போய் ரொம்ப நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு இறந்த செல்கள்லாம் போய் ஃபேஸ் ஒரு நல்லா சூப்பரான ஒரு ஷைனிங் ஆகுங்க. ஆனால் வந்து இதில் முகப்பருக்கள், பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க வந்து இதை கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரப் இருக்கிறதுனால ஃபேஸ்க்கு ஏதாவது இது ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ண தேவையில்ல. அப்புறம் மற்றபடி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஃபேஸ் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் நல்ல ஒரு ஷைனிங்காகவும், நம்ம ஒரு ஃபேஸ் பேக் எதுவும் இது பண்ணுறோன்னா அதில் கூட கண்டிப்பாக நம்ம வந்து என்ன சேர்ப்போம்னா மஞ்சள் சேர்ப்போம். மஞ்சள் சேர்க்குறப்ப எப்படி ஃபேஸ் வந்து எவ்வளோ ஷைனிங் ஆகுமோ அந்த மாதிரி சோப் போடுறப்ப இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.